தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கண் படி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் வந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்மேதும் நங்காயெழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையருக்கண்ணானை பாடேலோரம் பாவாய்.
எங்களை முன்னம் முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவனே, உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்திலே செங்கழு நீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்ப மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் பெண் பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருச்சங்கும் முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழும்பாமல் இருக்கிறாயே. கொடுத்த வாக்கை தவற விடவே கூடாது. வாக்கு கொடுப்பது மிக எளிது. அதை காப்பாற்ற முடியுமா என தெரிந்து பேச வேண்டும். வாக்கு கொடுத்துவிட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகிறார்களே என ஆண்டாள் பகுத்திருக்கின்றார். நான்கு, சரியானத்தை மட்டுமே பேச வேண்டும், சொன்னதை செய்ய வேண்டும் என்பது இந்த பாடலில் உள்ள கருத்து. வணக்கம்.